வணக்கம், chokkalingam palaniappan, Director, Prakala Wealth Private Limited. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து common to every one KYC அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. Know your customer. இந்த KYC பண்ணி இருந்தால் தான் நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்ய முடியும். மியூச்சுவல் ஃபண்டு அல்லது ஸ்டாக் மார்க்கெட்டில் எல்லாத்துலேயுமே முதலீடு செய்ய முடியும். ஸோ இதில் வந்து அப்பப்போ அப்டேஷன் வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் எங்களை போன்ற இன்டர்மீடியரிஸும் அதை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அப்டேட் என்ன அப்படிங்கிறதா, இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஏப்ரல் 1லேருந்து வந்து உங்களுடைய கேஒய்சியினுடைய ஸ்டேட்டஸ் வந்து வேலிடேட்டட் அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஃப்ரீயாக எல்லாத்துலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும், ரிடம்ஷன் பண்ண முடியும், எல்லாமே செய்ய முடியும் மியூச்சுவல் ஃபண்டுகளில். அப்படி வேலிடேட்டட்னு இல்லாமல் ரிஜிஸ்டர்ட், வெரிஃபைடு அது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து புது மியூச்சுவல் ஃபண்டு நிறுவனத்தில் போயோ அல்லது புது இன்டர்மீடியோட போயோ முதலீடு செய்ய முடியாது. ஏற்கனவே இருக்கிற ஃபோலியோஸில் மட்டும் உங்கள் எஸ்ஐபியை தொடர்ந்து கொண்டு இருக்கலாம். ஏற்கனவே வச்சுருக்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் நீங்கள் பண்ணுறதை பண்ணிக்கலாம், அதெல்லாம் செஞ்சுக்கலாம். பட் நியூ ஏஎம்சியில், நியூ ஃபண்ட் ஹவுஸில் போய் முதலீடு செய்ய முடியாது, நியூ இன்டர்மீடியரியோடையும் போக முடியாது. அது மாதிரி கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் எல்லாம் இருக்குது. இது தவிர ஆன் ஹோல்டு அப்படின்னா நீங்கள் நோ டிரான்சாக்ஷன் எதுவுமே பண்ண முடியாது. இல்லை பெண்டிங், KYC பெண்டிங், இல்லை not available, registered, rejected, இது மாதிரி பல ஸ்டேட்டஸ் நிறைய இருக்குது. எங்கள் கஸ்டமர்ஸ்க்கு ஆல்ரெடி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் அவங்களையெல்லாம் கூப்பிட்டு யார் யாருக்கு பெண்டிங் இருக்குது, யார் யாருக்கு வேலிடேஷன் இருக்குது, யார் யாருக்கு இஷ்யூஸ் இருக்குது கேஒய்சியில், யார் யாருக்கு எஸ்ஐபி போகலை, ரிஜெக்ட் ஆகிருக்கு, இது எல்லாத்தையும் பார்த்து already we are doing the ground work, rectify பண்ணிக்கிட்டு இருக்கோம். So just thought of sharing it with you. நீங்களும் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டராக இருந்தால் ப்ராபப்ளி உங்களுடைய இன்டர்மீடியரிட்டையோ அல்லது உங்களுடைய அட்வைசர்ட்டையோ அல்லது நீங்கள் do it your self பர்சனாக இருந்தால் சுயமாவோ இதையெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் ரெக்டிஃபை பண்ணிக்கினீங்கன்னா தான் உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸு ஒழுங்காக போகும். புது ஃபண்ட் ஹவுஸ் மூலமாக முதலீடு செய்ய முடியும், புது இன்டர்மீடியரி மூலமாக முதலீடு செய்ய முடியும். அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து இஷ்யூஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு திங்காக உங்களுக்கு ஏற்கனவே போயிட்டுருக்க எஸ்ஐபிலாம் ஒழுங்காக போயிட்டுருக்கான்னு பார்த்துக்கங்க. இந்த மந்த் இது ஏப்ரல் 1லேருந்து வந்ததுனால இப்போ 10த்துக்குள்ளே உங்களுக்கு எஸ்ஐபி இருந்திருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிய வந்திருக்கும், அது ரிஜெக்ட் ஆகிருக்கு, எடுக்கலை அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்கும். அதர்வைஸ் இனிமேல் தான் தெரிய வரும். ஸோ அக்கார்டிங்லி ப்ராபப்ளி நீங்கள் ஆக்ட் பண்ணிக்கங்க. உங்களுடைய ஸ்டேட்டஸை எங்கே போய் பார்க்க முடியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா KARVY KRA, CAMS KRA, NDML KRA, CVL KRA, இது எல்லாத்துலேயும் நீங்கள் போய் பார்க்கலாம். இது பர்டிகுலர்லி பழைய இன்வெஸ்டர்ஸை ரொம்ப பாதிக்கும். ஏன்னா பழைய இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் மியூச்சுவல் ஃபண்ட் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் ஓப்பன் பண்ணையில் bank account statement, address proof கொடுத்துருப்பாங்க, KYC பண்ணையில் டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்துருப்பாங்க, பாஸ்போர்ட் கொடுத்துருப்பாங்க, இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. பட் ஆஃப் லேட் வந்து எல்லாமே வந்து ஆதார் இருந்தால் உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ்லாம் எக்ஸ்பயர் ஆக ஆக நீங்கள் வந்து திருப்பி KYC அப்டேட் பண்ணணும். ஸோ அதனால் ஆதார் மூலம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மேஜர் இஷ்யூ கிடையாது. அட்லீஸ்ட் இப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ண போகிறதாவது ஆதாரை யூஸ் பண்ணி உங்கள் KYC யை பண்ணிக்கோங்க. In that way that will be very very helpful. நன்றி. மற்றொரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.